நம்மிடம் வந்து அண்ணா samuthirakani அண்ணா அப்படி ஒரு துறையில இருந்துட்டு நான் அவர்கிட்ட ஆச்சரியப்படுறதுதான். எத்தனையோ சினிமா இருக்கு, எவ்வளவு படம் இருக்கு, சினிமா பார்த்து 20 வருஷம் ஆச்சு லாயலா சொல்லணும்னா. தற்செயலா எடுத்து பார்க்கும் பொழுது அவருடைய படம் எல்லாம் ரொம்ப செலக்டிவா வித்தியாசமா ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தது. நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம், நம்ம ஒரு பணியை செஞ்சிருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எதோ பண்ணி பண்றோமே, இது சாதாரணமா ஏற்கனவே ஒருத்தர் வந்து சினிமா துறையில இருந்து பண்ணிட்டு இருக்காங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு பணியை அந்த துறையிலிருந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு கன்விக்ஷன் வேணும், எவ்வளவு உறுதிப்பாடு வேணும். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலான்ற துறையில இதுதான் வேணும்னு ஒரு செலக்டிவிட்டி இருக்கு இல்லையா, தேர்ந்தெடுத்தல். அப்ப அந்த தேர்ந்தெடுத்தல் கிரேட்டான விஷயத்த ஒண்ணு மட்டும் தேர்ந்தெடுத்தல். எப்படி வேணா இருக்கலாம்ல, என்ன படம் வேணா நடிக்கலாம், எப்படி வேணா நடிக்கலாம், என்ன படம் வேணா டைரக்ட் பண்ணலாம். அப்ப இந்த தேர்ந்தெடுப்புல உயரமான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்த நம்மளோட சகோதரர் நம்மிடையே இருக்காங்க. இன்று அண்ணா வந்து குழந்தைகளுக்காக ஓரிரு வார்த்தைகள். ஏன்னா அவங்க எடுத்த படம்லாம் பார்க்கும்போது பசங்க, சின்ன குழந்தைங்க, எல்லாமே குழந்தைகள், சமூக சீர்திருத்தம் சார்ந்த எல்லாத்துலயும் கருத்து இருக்கு. கருத்து இல்லாத அவங்க எடுத்த சினிமா எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவங்க நடித்தது, அவங்க எடுத்துள்ள படங்கள் எல்லாமே கருத்து சார்ந்ததா இருக்கு. பர்டிகுலரா குழந்தைகள் சார்ந்து நம்ம எந்த விஷயத்தெல்லாம் சொல்றோமோ ஏற்கனவே அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அண்ணா வந்து நம்மிடையே இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அண்ணா வந்து மேடை கலைக்கிற ஓரிரு வார்த்தைகள் குழந்தைகளுக்காக.
எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களை பேச விட்டு கேட்குறதுன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா வளர்ந்தவங்க கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். குழந்தைங்க மட்டும்தான் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க கிட்ட நிறைய விஷயத்த விதைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். என்னுடைய தம்பி ஒருத்தன் எப்போவுமே ஏதோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் தான் திடீர்னு முத்ராசை பற்றி எனக்கு சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம்னா வாயு mudra சொன்னான் எனக்கு சொன்னான் அவன். நான் அதை தான் உங்ககிட்ட சொன்னேன் வந்து பார்க்கும்போது. என்னென்னா, நான் ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணும்போது விழுந்துட்டேன். மீன்ஸ் அது அடி வாங்குவோம், விழுவோம். அப்போ உடம்பெல்லாம் சரியான வலி. அப்போ தான் அவன் சொன்னான், சும்மா அந்த முத்திரை பண்ணி பாரேன் அப்படின்னா. நான் அந்த வாயு mudra பண்ணேன். எனக்கு அந்த வலியெல்லாம் மறந்து தூங்கிட்டேன். எனக்கு இம்மீடியட்டாக அது ஒர்க் ஆச்சு. ஒர்க் ஆச்சோன்னா இது எங்கடா இருந்து கண்டுபிடிச்ச அப்படின்னா சகோதரியோட ஒரு வீடியோ அனுப்புனார். இப்போ இதில் இன்னும் வேறு என்னென்ன இருக்குது தேடலாம் அப்படின்னா, அதற்கு பிறகு நான் தான் தொடர்பு கொண்டேன். எனக்கு வந்து ஒரு கோர்ஸே படிச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. என்னமோ தெரியல, எனக்கு காலம் மாறி மாறி வேறு வேறு சூழலில். இப்போ நேற்று நைட்டு தான் வந்தேன் நான் துபாயிலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு. நைட்டு ஒரு 12 மணி 1 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ஒரு கரெக்டான ஒரு நேரத்தை நானே இப்போ அமைச்சிக்குவேன். இன்னும் ஒரு 6 மாதத்தில் எடுத்துருவேன். எனக்கான நேரத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல கோர்ஸ் கற்றுக்கணும். இந்த குழந்தைங்க சொன்ன அத்தனை முத்திரை கூட எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்றே ஒன்று, நான் போனேன், அவங்ககிட்ட போய் வாய் முத்திரை பண்ணா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே விட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு வாய் முத்திரையோடு மட்டும் அலைஞ்சிட்டு இருக்கீங்களே, இங்க வாங்க உங்களுக்கு இன்னொன்று சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு முத்திரை சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு கோர்ஸாகவே கற்றுக்கணும். இன்னும் சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்முடைய கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கூட இந்த விஷயத்த சொன்னேன் நான். இதை ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் முதல்ல கற்றுக் கொடுக்கணும். இதை பள்ளிகளில் கூட அந்த விளையாட்டு பீரியடு வைக்கிற மாதிரி ஒரு 20 நிமிஷம் தானே, இதை வந்து ஒரு பாடமாகவே நீங்கள் கரெக்டாக கொண்டு போனால் குழந்தைங்கள் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், சந்தோஷமாக ஸ்கூலுக்கு வருவாங்க, நல்லா படிப்பாங்க. இதை வந்து முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாடமாக வைக்கிறத விட வாத்தியாருங்களுக்கு ஒரு பாடமாக வைங்க. அப்போ தான் எதிரில் இருக்க பிள்ளைங்க என்ன மாதிரி இருக்குன்னு தெரியும் டீச்சர்ஸுக்கு. இதை அநேகமாக நானே ஒரு படைப்பில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு விஷயமா இதை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இயற்கையை எதிர்த்து செய்யக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் பதிலே இல்லை, அது வேலையே செய்யாது, அப்படி அப்படியே தான் நிற்கும். நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. அதை நோக்கி நகர்வோம். அவங்கவுங்க துறையிலேருந்து அவங்கவுங்க இந்த தேசத்தை நோக்கி, இந்த சமூகத்தை நோக்கி, இந்த குழந்தைகளை நோக்கி. ஏன்னா நமக்கு முந்தின தலைமுறை நமக்கு என்ன கொடுத்துட்டு போச்சு, அதை நம்ம அடுத்த தலைமுறை கடத்தணும். நல்ல காற்று, நல்ல குடிநீர், நல்ல உணவு, இது வச்சிருக்கவன் தான் கோடீஸ்வரன். அதை நோக்கி நகருங்கள். இன்னும் எவ்வளவு தூரம் வேணாலும் பயணிங்க. உங்களோடு நானும் கூடவே வந்துட்டே இருப்பேன். அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்போம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நாமளும் நல்லா இருப்போம். வாழ்வோம், வெல்வோம். நன்றி.